சூர்யா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. துர்கா அவங்க ஃப்ரெண்டு சுகுணாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுவும் கண்டுபிடிச்சியாமா? சாரிம்மா, நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சுகன்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஆல்ரைட், எனக்கு என்ன தெரியணும்னா பார்க்குற எல்லாரையும் நான் வந்து கூப்பிட்டு விசாரிக்கணும், அப்போ தான் ஏதாவது ஒரு துப்பு கிடைக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு எதுக்கு அவங்க எல்லாரையும் விசாரிக்கணும்? நம்ம கிட்ட தான் வந்து எல்லாரும் எங்கெங்கே நடக்கிறாங்கங்கிறத விஷயம்லாம் வந்து பதிவு பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. இது மாதிரி ஒரு டேட்டை சொல்லி டைமை சொல்லி கண்டிப்பாக இந்த நேரத்தில் தான் ஏதாவது இருக்கும். தேவி அம்மா எங்கே இருக்காங்கன்னு பாருங்கன்னொன்னே அங்கே வந்து லேப்டாப்பில் வந்து ஆன் பண்ணி நடந்து வராங்க. தேவி அம்மாவுக்கு பசிக்குது போல், அதனால தான் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆஸ்னி அதுக்காக தான் கேண்டீனுக்கு போய் சாப்பாடு வாங்கலான்னு போனா அப்போ தான் இப்படி நடந்திருக்கு. அப்போனா அடுத்தது பசிக்குதுன்னா கேண்டீனுக்கு தான் போயிருப்பாங்க நம்ம தேவி அம்மா. அந்த ஃபுட்டேஜை காட்டுங்கன்னொன்னே அடுத்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறாங்க. அப்படியே வந்து இருந்துகிட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக ஒருத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னம்மா பசிக்குதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆமாம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு அப்படியே அவங்க கையோட போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இதை பார்த்த உடனே சுகன்யா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தப்பெல்லாம் எங்கள் மேலே தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு துர்காவுக்கு கீழே வேலை பார்க்குற எல்லார்ட்டையும் இது மாதிரி வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் வந்து கொடுத்து இவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே வந்து வீட்டுக்கு போகலாம், முதல்ல வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக வந்து யோசிப்போம், அதான் அவங்க எல்லாரும் வந்து தேடுறாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆஸ்னிக்கிட்டையும் வேறு யாரையும் இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல, ஆஸ்னிக்கிட்ட கேட்டால் நிச்சயம் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க தலைவர்கிட்ட பேசினோன்னே, என்னம்மா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் சொன்ன மாதிரி சூர்யா வந்து வந்துட்டாப்புல, என் வீட்டில் வந்து சத்தம் போட்டு போன விஷயத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த வாட்டி நானா சூர்யாவா துர்காவான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. நம்ம ஆசினி வந்து யார்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனீங்க? துர்காவை பற்றி ஏதாவது வந்து விஷயம் தெரியுதான்னு கேட்கலான்னு பார்த்தேன். துர்காவை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்? அதாவது துர்கா நல்ல வழியில தான் வந்து தேடிக்கிட்டு இருக்காளா? எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் வந்து தேவி அம்மாவை தேட சொல்லி தான் நான் வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம்மா, நம்ம தேவி அம்மா வந்து பார்க்கணும்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து போய் சொல்லி தாரா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக நம்ம துர்காவும் சூர்யாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஆஸ்னி உனக்கு எதுவும் தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியல, நீ எதுவும் கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொன்னோன்னே நான் பார்த்தேன்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஆஸ்னியும் பார்வதியும் பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னம்மா நீ இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது தாராவும் பார்க்குறாங்க. இது எல்லாம் அவங்களோட ஆளாக தான் இருப்பாங்க, ஆனால் இதை நம்ம முதல்ல அவங்கள்ட்டையும் கேட்கணும், இது உங்கள் ஆளாங்கிற மாதிரி கேட்கணுங்கிற மாதிரி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. உன்கிட்ட ஏதாவது பேசுனா ஏதாவது வியூகம் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் எதுவும் கிடைக்கிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, துர்கா நீ ஏகப்பட்ட விஷயத்தில் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கல, கண்டுபிடிச்சிருக்கேன், ஆனால் அம்மாவாக இருந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாட்டமாக தான் இருக்குது, நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தாரா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ எப்படி இருந்தாலும் அம்மான்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ ப்ளே பண்ணி சூர்யா மனசை வந்து கவர பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. இதுவே உன்னோடதாக இருந்தால் நீ பத்திரமா வந்து பார்த்துருப்ப, நீ வந்து அலட்சியமாக இருக்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஆசினி இருக்க வேண்டிய இடத்துல நீ இருந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்ல, ரெண்டு பேர் இருக்கணும், ஒரு ஆள் மட்டும் இருந்து கேண்டீனுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னால் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எனக்கு என்னென்னு வந்து தாரா வந்து பேசுகிறாங்க. தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்தி வைக்காதீங்க, இப்போதைக்கு நம்ம ஒத்துமையாக இருந்து தேவி அம்மாவை கண்டுபிடிக்கிறது தான் ஒரே வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம துர்கா வந்து பேசும்போது, சும்மா நீ உன் இஷ்டத்துக்கு பேசுவ, இது எல்லாத்தையும் நான் கேட்கணுமா, என்ன நினச்சிட்டு இருக்க, ஆல்ரெடி நீ சூர்யாவை ஏமாற்றி தான் நான் கல்யாணம் பண்ணேன், இது எல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன, சூர்யா வந்து பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க இது எல்லாத்தையும், நீ உன் இஷ்டத்துக்கு வந்து எதுவாக இருந்தாலும் வந்து பேசலாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா தேவையில்லாமல் நடந்து முடிஞ்சதை பற்றி பேசுறதுனால எந்த வகையிலையும் பிரயோஜனம் இல்லை, ஆனால் நீங்கள் துர்கா மனசு இது மாதிரி பேசுறது எனக்கே வந்து பிடிக்கல. ஆமாம் இவனை பழையபடி மாற்றிருக்கான்ல, அந்த பாசத்தில் இவன் பேசத்தான் செய்வான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தாரா வந்து நான் சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம நாலு பேரும் நாலாபுறமும் வந்து தேடணும், அப்படி தேடினா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், அமைதியாக இருங்க, சண்டை போடாதீங்க, இப்போதைக்கு நம்ம தேவி அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. சூர்யா என்ன இப்படியெல்லாம் நம்மளை எடுத்தறிஞ்சு பேசினா இதெல்லாம் நடக்குமான்னு நினச்சோம், ஆனால் இதெல்லாம் நடந்துருச்சே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் பேரெதிர்ச்சியாக பாட்டமாக வந்து நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. சரிப்பா நீ சொன்னது வாஸ்தவம் தான், துர்கா வந்து எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி வாங்கப்பா எல்லாரும் போகலாம், சரிம்மா நீங்கள் ஒரு பக்கம் போங்க, ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும், பார்வதி வந்து வீட்டில் இருக்கேங்கிறாங்க, நான் வீட்டில் இருந்து எல்லாரும் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் நாலாபுறமும் வந்து தேடுறதுக்காக போகிறாங்க. சூர்யாவும் மாரியும் தனித்தனியாக போய் தேடினா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரெண்டு ஏரியா ஒரே நேரத்தில் கவர் பண்ண மாதிரி இருக்கும், நான் ஒரு பக்கம் போகிறேன் நீங்கள் ஒரு பக்கம் போங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இருந்தாலும் நீ வந்து அந்த பையனோட அப்பா வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் கோவப்படாத, சரியா அமைதியாக இரு, இருக்கிற பிரச்சனையே போதும், புதுசாக எந்த பிரச்சனையும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரிங்க நான் உங்களுக்காக அமைதியாக இருக்கேங்கிற மாதிரி துர்கா வந்து சொல்லிவிட்டு தேவி அம்மாவை எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.